Thaiveedu, January 2023. ஆராய்ச்சி முறையியல். ஜயதேவ உயன்கொட எழுதிய கட்டுரை. தழுவல் க. சண்முகலிங்கம். ஆராய்ச்சியாளர் ஒருவர் தான் ஆராயப் புகும் விடயம் பற்றிய தரவுகளையும் தகவல்களையும் என்ன முறைகளை கையாண்டு சேகரிக்கப் போகிறார் என்பதை தனது ஆய்வுத் திட்டத்தில் தெளிவாக குறிப்பிடுதல் வேண்டும். இங்கே நாம் முறைகள், மெத்தட்ஸ் என்ற சொல்லை என்ன அர்த்தத்தில் உபயோகிக்கின்றோம் என்பது முக்கியமானது. ஆய்வாளர்கள் முறைகள் என்ற சொல்லிற்கும் முறையியல், மெத்தடாலஜி என்ற சொல்லிற்கும் இடையிலான வித்தியாசத்தை அறியாமல் அவற்றை ஒன்றோடு ஒன்று சேர்த்து மயங்குவதுண்டு. இக்கட்டுரையில் நாம் ஆய்வு முறைகள் என்பதற்கும் ஆய்வு முறையியல் என்பதற்கும் உள்ள வேறுபாட்டை தொடக்கத்திலேயே தெளிவுபடுத்தி எமது அணுகுமுறையை வரையறை செய்வோம். தரவுகளை டேட்டா திரட்டுதல், தொகுத்தல் தொடர்பான நடைமுறை உபாயங்களையும் வழிகளையும் பற்றியதே ஆய்வு முறைகள் எனும் விடயம். தரவுகளை எப்படி விளக்கலாம் என்ற விடயமும் இதில் சேர்க்கப்பட வேண்டும். முறையியல் எனும் விடயம் அறிவாராய்ச்சி இயல், எபிஸ்டமாலஜி என்பதை பற்றியது. முறைகள் பற்றிய கோட்பாட்டு அனுமானங்களையும் மெய்யியல் அல்லது தத்துவார்த்த அடிப்படைகளையும் ஆராயும் தன்மையதே முறையியல் என்று கூறப்படும். மேலே முதலாம் பந்தியில் கூறிய விடயத்தை சற்று விவரமாக நோக்குவோம். ஆய்வாளர்கள் கையாளக்கூடிய முறைகள் பலவாகும். அவைகள் திரட்டும் தரவுகளும் பல வகைப்பட்டவை. தரவுகள் அளவு ரீதியான தரவுகள், குவான்டிடேட்டிவ் டேட்டா, பண்பு ரீதியான தரவுகள், குவாலிட்டேட்டிவ் டேட்டா என்று இரு வகைகள் உள்ளன. ஆராய்ச்சியாளர் எதிர்நோக்கும் முக்கியமான தெரிவு யாதெனில் எத்தகைய முறைகளை தேர்ந்து கொள்வது என்பதே. இத்தெரிவை அவர் என்ன அடிப்படையில் செய்யப் போகிறார் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. ஒருவர் குறித்த ஒரு முறையை விரும்பி தேர்வு செய்தால் அது எழுந்தமானமாக செய்யப்பட்ட தெரிவாக இருக்கக்கூடாது. அத்தெரிவுக்கான காரணம் நியாயப்பாடு பற்றிய தெளிவுடன் அத்தெரிவை அவர் செய்ய வேண்டும். இது உயர்ந்த மட்டத்திலான சிந்தனையின் பயனாக அமைவது. இதனை முறைகள் பற்றிய முறையியல் நிலைப்பாடு, மெத்தடாலஜிக்கல் ஜஸ்டிஃபிகேஷன் என்பர். உயர்மட்டத்திலான சிந்தனை மூலம் முறைகள் பற்றிய தெரிவு நடைபெறுகிறது என்று கூறும்போது நாம் எதனை கருதுகிறோம்? இந்த உயர்மட்ட சிந்தனை யாது? இதனை அறிவு கோட்பாடு, தியரி ஆஃப் நாலேஜ் என்று கூறுவர். ஆய்வின் பயனாக அறிவின் உற்பத்தி நடைபெறுகிறது. அறிவின் உற்பத்தியில் நாம் கையாளும் முறையை அறிவு கோட்பாட்டின் துணையுடன் விளக்க வேண்டும், நியாயப்படுத்த வேண்டும். வேறு வார்த்தையில் கூறுவதானால் அறிவாராய்ச்சியியல், எபிஸ்டமாலஜி என்பதன் துணை கொண்டு விளக்குதல் வேண்டும். அறிவு கோட்பாடு, அறிவாராய்ச்சியல் என்ற சொற்களை கேட்டவுடன் வாசகர்கள் சிலர் மிரண்டு போகலாம். இவை அப்படியொன்றும் பயப்படக்கூடிய விடயங்கள் அல்ல. நாம் ஆய்வுடன் நேரடியாக சம்பந்தப்பட்ட மெய்யியல் பிரச்சனைகளை பரிசீலிக்க வேண்டியுள்ளது. அறிவின் உற்பத்தி பற்றிய அக்கறையுடையவர் இந்த மெய்யியல் பிரச்சனைகளை தட்டி கழிக்க முடியாது. அறிவாராய்ச்சியியல் எனும் எபிஸ்டமாலஜி பின்வரும் விடயங்களை ஆராயும் மெய்யியல் துறையாகும். உலகை பற்றிய அறிவுக்கான வாயில்கள் எவை? ஒருவர் உலகை பற்றிய அறிவு என முன்வைக்கும் கருத்தின் வலிதுடைமையை உறுதி செய்வது எப்படி? ஆதாரபூர்வமான உண்மை அல்லது அறிவு என்பதன் உரைகள் யாது? ஒரு கருத்து அதற்கு மாற்றான பிற கருத்துக்களை விட வலிதானது என்பதை எந்த அளவுகள் கொண்டு தீர்மானிப்பது? எமது அறிவுக்கு புறநிலைத்தன்மை உள்ளதா? அது நிச்சயமானதா? அறிவுக்கு புறநிலை கிடையாது என்றால் நாம் கொண்டுள்ள கருத்துக்கள் யாவும் அகவயப்பட்ட எண்ணங்கள் தான் என்று கொள்ளலாமா? ஆராய்ச்சி என்பதை அறிவின் உற்பத்தி என்று கூறினோம். அவ்வாறாயின் அறிவு என்றால் என்ன என்பது பற்றிய மேற்குறித்த வினாக்கள் யாவும் ஆராய்ச்சியாளருடைய ஆராய்ச்சியுடன் நெருங்கிய சம்பந்தமுடையவை என்பது தெளிவு.
முறையியல்களின் வகைப்பாடு. சமூக விஞ்ஞானங்களில் இரு முறையியல் மரபுகள் உள்ளன. இவ்விரு மரபுகளுக்கிடையிலான வேறுபாடுகள் அறிவாராய்ச்சியல் விவாதங்களின் அடிப்படையிலானவை. இவ்விரு மரபுகளானவை புறநிலைவாதம், அகநிலைவாதம் என்பனவாகும். இந்த இருவேறு மரபுகளுக்கு மாற்றான இன்னொரு மரபாக மூன்றாவது ஒன்றையும் நாம் குறிப்பிடலாம். அது விமர்சன யதார்த்தம், கிரிட்டிக்கல் ரியலிசம். மூன்றாவதான விமர்சன யதார்த்தம் என்ற மரபு 1970களில் பரிணமித்தது. முதலாவதான புறநிலைவாதத்தை விளங்கிக் கொள்வதற்கு அதன் மூலமாக அமையும் இரு கல்வித்துறைகளை தெரிந்து கொள்ளல் வேண்டும். அவை: ஒன்று அனுபவவாத விஞ்ஞானங்கள், எம்பைரிக்கல் சயின்சஸ், ரெண்டு நேர்காட்சிவாத சமூக விஞ்ஞானங்கள், பாசிட்டிவிஸ்ட் சோஷியல் சயின்சஸ் என்பன மட்டும் இவ்விடத்தில் குறிப்பிடுவோம். இனி இவ்விஞ்ஞானங்களின் அடிப்படையில் உருவான புறநிலைவாத முறையியலின் முக்கிய இயல்புகளை பார்ப்போம். ஒன்று, எமக்கு புறத்தே புற உலகின் இருப்பு உள்ளது. ஆராய்ச்சியாளர் இப்புற உலகை ஆராய்ந்து அறிய முயற்சிக்கின்றார். புறத்தே உள்ள இவ்வுலகு மனித மனத்திற்கு அப்பால் வெளியே உள்ளது. இது மனித மனத்திலிருந்து சுதந்திரமானது. மனித மனத்தின் தோற்றத்திற்கு முன்னரே, சிந்தனைக்கு முன்னரே புற உலகம், பௌதிக உலகம் தோன்றியது. ஆகவே மனித மனத்திற்கு வெளியே புற உலகு உள்ளது என்பது வெளிப்படை. புற உலகை மனித சிந்தனையால், மனதால் அறிய முடியும். இவ்வாறு அறிதல் புறநிலையான முறைகளின் உதவியுடன் நிகழும். இந்த அறிதல் முறைகள் புறநிலையானவை என்றோம். ஏனெனில் அவை மனித மனத்தில், அதாவது ஆய்வாளரின் மனத்தில் உள்ள அகநிலை முற்சாய்வுகள், தப்பெண்ணங்கள் என்பனவற்றின் சார்பின்றி சுதந்திரமானவையாக உள்ளன. புறநிலை அறிவு விழுமியங்கள், மதிப்புகள் சாராதது. இதனை மதிப்பின் சார்பற்ற வேல்யூ ஃப்ரீ அறிவு என்பர். அறிவு விஞ்ஞானபூர்வமானது. அதனை பரிசோதித்து உண்மையா பொய்யா என்று நிச்சயிக்கலாம். புறநிலைவாத ஆய்வு முறைகள் உலகு பற்றிய புறநிலை உண்மைகளை தரவுகள், டேட்டா மூலம் கண்டுபிடிக்கின்றன. தரவுகள் அளவுசார் தன்மையுடையன. அளவுசார் தரவுகள் புறநிலை யதார்த்தத்தை உண்மைத்தன்மையுடன் பிரதிபலிக்கக்கூடியன. அகநிலைவாத முறையியலின் அடிப்படையான எடுகோள்கள் புறநிலைவாத முறையியலின் மறுப்பாக எழுந்தவை. இவ்வெடுகோள்கள் பின்வருமாறு: ஒன்று, சமூக வாழ்க்கை, மனிதர் வாழ்க்கை பற்றிய விடயங்களும் அகநிலை சார்ந்தவை. ஏனெனில் அவை மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை. இரண்டு, சமூக மனிதரின் உருவாக்கம் ஆதலால் மனிதருக்கும் சமூகத்திற்கும் இடையிலான இடைவினை தான் சமூக உலகமாக அமைகிறது. சமூக உலகம் புறநிலை இருப்புடையது என்றோ அது யதார்த்தமான உண்மை என்றோ சொல்ல முடியாது. இவ்வுலகத்தை புரிந்து கொள்வது என்பது மனிதர்களின் அகத்தினூடாக அதனை வழங்கிக் கொள்ளுதல் ஆகும். இந்த அகநிலைப்பட்ட புரிதல் பண்பாடு ஊடாக நடைபெறும் செயல்முறையாகும். மூன்று, ஆராய்ச்சி என்பது மக்கள் தாம் உருவாக்கிய சமூக உலகம் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி அவர்களின் அகநிலை வெளிப்பாடுகள் மூலம் புரிந்து கொள்வதாகும். அவர்கள் தம் வாழ்வியலை எப்படி அர்த்தப்படுத்துகிறார்கள் என்பதை காண்பதே ஆய்வாளர்களின் வேலை. புறநிலைவாதம், அகநிலைவாதம் என்ற இரண்டு எதிரெதிர் கருத்துக்களுக்கு மாறுபட்ட மாற்று வழியாக விமர்சன யதார்த்தம், கிரிட்டிக்கல் ரியலிசம் வழங்குகின்றது. இதன் முறையியலும் அறிவாராய்ச்சியியலும் மூன்று அம்சங்களை கொண்டது. மனித மனத்திற்கு வெளியே சமூக உலகம் உள்ளது. இதன் இருப்பு ஐயத்திற்கு இடமில்லாதது. சமூக கட்டமைப்புகள், சமூக செயன்முறைகள், வர்க்கங்கள், பொருளாதார உறவுகள் என்பன புறநிலை இருப்புக்கு உதாரணங்கள் ஆகும். மனித மனத்திற்கு வெளியே இவை இருக்கின்றன என்பதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. இந்த புறநிலை யதார்த்தம் தான் மனிதர்களின் சிந்தனையையும் செயல்களையும் வடிவமைக்கின்றது.
மேற்குறித்த புறநிலை யதார்த்தம் அறியக்கூடியது. மனித உணர்வு நிலையின் இந்த யதார்த்தம் பிரதிபலிக்கப்படுகிறது. அதனை மனித மனம் பற்றி கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் முடியும். மனிதர்கள் புறநிலை யதார்த்தத்தின் அடிமைகள் அல்லர். அவர்கள் செயலாற்றல் மிக்க செயலிகளாவர். மனிதர்கள் தம் செயல்கள் மூலம் புறநிலை யதார்த்தத்தின் மீது தாக்கம் புரிகிறார்கள், அதனை மாற்றுகிறார்கள். ரோய் பாஸ்கர் என்பவரும் அவரது கூட்டாளிகளும் விமர்சன யதார்த்தம் என்ற மாற்று வழியை ஒரு கோட்பாடாக விருத்தி செய்துள்ளனர். முறைகளும் அறிவாராய்ச்சி இயலும். ஆய்வாளர்கள் தேர்ந்து கொள்ளும் முறைகளின் அறிவாராய்ச்சியல் அம்சங்களை அடுத்து நோக்குவோம். களைகொல்லிகள், கிருமிநாசினிகள் முதலிய விவசாய ரசாயன பொருட்கள் விவசாயிகள் உபயோகித்தல், அவர்களது விருப்புக்கள், தெரிவுகள் பற்றி ஒரு ஆய்வாளர் ஆய்வு செய்ய விரும்புகிறார் என்று கொள்வோம். அவர் கள ஆய்வு ஒன்றை செய்ய விரும்புகிறார். வினாக்கொத்து ஒன்றை தயாரித்து விவசாயிகளை நேர்முகம் கண்டு புள்ளி விவரங்களை தொகுக்கிறார். அவரது நோக்கம் விவசாய ரசாயனங்களின் உபயோகம் பற்றியும் விவசாயிகளின் விருப்பத் தெரிவுகள் பற்றியும் புள்ளி விவர மாதிரி ஒன்றை வகுப்பதுதான் என்று கொள்வோம். அவரது இந்த ஆய்வு முறையை அறிவாராய்ச்சியல் நோக்கம் பார்க்கும் பொழுது அதனை என்ன வகைக்குள் அடக்கலாம் என்று பார்ப்போம். சமூக விஞ்ஞானங்களின் அனுபவவாத நேர்காட்சிவாத முறைகளை சார்ந்த ஆய்வு முறையையே அவர் தேர்ந்து கொள்கிறார் என்பது தெளிவு. இந்த முறை புள்ளியியல் தரவுகளை தொகுத்தும் பகுத்தும் அவற்றை விளக்குவதான முறையாகும். இம்முறை அனுபவம் சார்ந்தது. அதன் அறிவாராய்ச்சியல் அனுமானங்கள் பின்வருவன. 1. கணித முறையில் எண்ணளவுகளால் புறநிலை யதார்த்தத்தின் தரவுகளை பெற முடியும். மக்களின் அகநிலை சார்ந்த அபிப்பிராயங்களை விட இப்புள்ளி விவரங்கள் புறநிலை யதார்த்தத்தை உண்மையாக பிரதிபலிப்பவை. புறநிலை பற்றி கள ஆய்வுகள், மதிப்பீடுகள், நேர்காணல்கள், வினாக்கொத்துகள் மூலம் நம்பகமான தகவல்களை பெற முடியும். 2. ஆய்வாளர் என்ற முறையில் நமது கடப்பாடு பக்கச்சார்பற்ற மதிப்பீடுகள் சாராத நம்பகமான தகவல்களை தருவதே. இத்தகவல்களின் அடிப்படையான முடிவுகள் பரிசோதனை மூலம் சரிபார்க்கக்கூடியவையாக இருத்தல் வேண்டும். வேறு வார்த்தையில் கூறுவதானால் அவை விஞ்ஞான அறிவாக இருத்தல் வேண்டும். ஆகவே சமூக விஞ்ஞானங்களின் ஆய்வில் அனுபவவாத அல்லது நேர்காட்சி முறையான தரவுகளை தொகுத்தலும் பகுப்பாய்வு விளக்கமும் நம்பகமானவை. மிகச்சிறந்த ஆய்வுமுறை. பெரும்பாலான சமூகவியலாளர்கள், பொருளியலாளர்கள், அரசியல் விஞ்ஞானிகள், மக்கள் தொகையியலாளர்கள் நேர்காட்சிவாத முறையியலையே சிறந்ததென்று முடிவு செய்கிறார்கள். இவ்வாறு தேர்வு செய்யும் போது அவர்களில் அறிவாராய்ச்சியல் சார்ந்த சிலர் செயற்படுகின்றனர். ஆயினும் தாம் தேர்வு செய்யும் நேர்காட்சிவாத முறையியலின் அடிப்படைகளை பற்றிய சரியான புரிதலின்படி செயல்படுகிறார்களா என்பது கேள்விக்குரியது. சமூக விஞ்ஞானங்களில் பயன்படுத்தக்கூடிய ஆய்வு முறையியல்கள் பல உள்ளன. அனுபவவாத அல்லது நேர்காட்சிவாத ஆய்வு முறையில் தான் ஒரே ஒரு முறையியல் என்று எண்ணுவது தவறு. ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக ஆதிக்கம் பெற்று வரும் முறையியலாக இது உள்ளது என்பது உண்மையே. மெய்யியல் துறையில் அனுபவவாதம் அல்லது நேர்காட்சிவாதத்திற்கு சவால்கள் எழுந்தன. சமூக விஞ்ஞானங்களிலும் இம்முறையியலுக்கு எதிர்ப்பு தோன்றியது. இன்று நேர்காட்சிவாத மறுப்பு முறையியல்கள் தோன்றியுள்ளன. இவற்றை விட பின்னை நேர்காட்சிவாத போஸ்ட் பாசிட்டிவிஸ்ட் முறையியல்கள் என்று கூறக்கூடிய முறையியல்களும் உள்ளன. இவற்றுள் சில வருமாறு: தோற்றப்பாட்டியல் ஃபெனோமனாலஜி, இனவியல் முறையியல் எத்னோமெத்தடாலஜி, மார்க்சியம், விமர்சன கோட்பாடு கிரிட்டிக்கல் தியரி, பொருள் கோடலியல் ஹெர்மனோட்டிக்.
சமூகவியல், மானுடவியல், அரசியல் விஞ்ஞானம், வரலாறு, பால்நிலை ஆய்வு, பெண்ணியம் ஆகிய சமூக விஞ்ஞானங்களிலும் பண்பாடு, இலக்கியம், சமயம் போன்ற மனித பண்பியல் கல்வித்துறைகளிலும் ஆய்வாளர்கள் மேற்குறித்த ஆய்வு முறையியல்களை இன்று பிரயோகிக்கின்றனர். இத்தகைய பின்னை நேர்காட்சிவாத முறையியல்கள் எவ்வாறு சமூக விஞ்ஞானங்களிலும் மனித பண்பியல் கல்வியிலும் பயன்படுத்தப்படுகின்றன என்பதை அடுத்து நோக்குவோம். மானுடவியலாளர்கள் நேர்காட்சிவாத முறையியலை நிராகரித்துள்ளனர். அதனை கைவிட்டு தோற்றப்பாட்டியல், இனவியல் முறையியல் ஆகியவற்றை அவர்கள் தமக்கு ஏற்ற முறையியலாக தேர்ந்து கொள்கின்றனர். மானுடவியலாளர்கள் இனவரையியல் எத்னோகிராபி கவனம் செலுத்துபவர்கள். இனவரையியல் பண்பியல் ஆய்வு முறையை கையாண்டு மக்களின் வாழ்வு பற்றிய பண்பியல் தகவல்களை தொகுக்கின்றது. அதில் மக்கள், நிகழ்வுகள், பண்பாடு, சமூக நடைமுறைகள் ஆகியன பற்றி பண்பியல் அம்சங்களை முதன்மை பெறும். பங்கேற்பு அவதானம் என்ற ஆய்வு உத்தியை கையாண்டு மக்களின் வாழ்க்கையை ஆய்வாளர் உற்று நோக்குவர். விடய ஆய்வுகள் நபர்களின் வாழ்க்கை வரலாறுகளை பதிவு செய்தல், மக்களின் நினைவுகளையும் வாய்மொழி வரலாற்றையும் தொகுத்தல் என்பனவும் மானுடவியலாளர்கள் கையாளும் சில உத்திகளாகும். இவை மக்கள் பற்றிய பண்பியல் தகவல்களை தருவன. பொருளியலாளர்கள், அரசியல் விஞ்ஞானிகள் போலல்லாது மானுடவியலாளர்கள் மக்கள் மத்தியில் நீண்ட காலம் வாழ்ந்து தாம் ஆய்வு செய்யும் சமூகத்தினரின் மொழியை கற்று அவர்களோடு உறவாடி அன்றாட வாழ்க்கையை அவதானித்து குறிப்பெடுப்பர், ஆய்வு செய்வர். இதற்கான காரணம் யாதெனில், மானுடவியலாளர் பிறதுறையினர் போன்று அளவு ரீதியான தகவல்களில் அல்லது பண்பு ரீதியான தகவல்களில் கவனம் செலுத்துவதே ஆகும். இங்கே நாம் கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான விடயம் யாதென்றால், தோற்றப்பாட்டியல், இன முறையியல் போன்ற ஆய்வு முறையியல்கள் சில அடிப்படையான அறிவாராய்ச்சியல் அனுமானங்கள் அல்லது எடுகோள்களை கொண்டுள்ளன என்பதாகும். அவ்வெடுகோள்கள் வருமாறு: 1. சமூகம் என்பது ஒரு வித்தியாசமான உலகம். இந்த உலகத்தினுள் ஆராய்ச்சியாளர் நுழைவதென்பது மக்களின் உலகில் பிரவேசிப்பதாகும். மக்களின் உலகில் பிரவேசிக்கும் போது மக்களின் நோக்கில் அவர்களது பண்பாடு, உரையாடல்கள், அறிவு, சிந்தனை என்பனவற்றின் ஊடாக சமூகம் என்ற உலகத்தை ஆய்வாளர் பார்க்க வேண்டும். நேர்காட்சிவாத முறையியலின் துணையுடன் பௌதிக உலகத்தை ஆய்வு செய்யும் போதுள்ள சாத்தியப்பாடுகள் சமூகம் பற்றிய ஆய்வில் இருப்பதில்லை. இங்கே ஆய்வாளர் சமூக யதார்த்தத்தை மக்களின் பார்வையூடாக உருவாக்கம் செய்ய வேண்டும். யதார்த்தம் என்பது தானாக புறத்தே இருப்பதல்ல, அது மக்களால் அவர்களது இடைத்தொடர்புகள் ஊடாக பண்பாட்டு கோலங்களாக படைக்கப்படுவன. ஆகவே சமூகம் பற்றிய ஆய்வில் புறநிலை யதார்த்தம் ஒப்ஜெக்டிவ் ரியாலிட்டி ஒன்று இருப்பதில்லை. ஆய்வாளர் இந்த யதார்த்தத்தை மக்களின் நோக்கினூடாக காண வேண்டும். இதற்கு பிரத்யேகமான அறிவு அல்லது அறிகை கருவிகள் வேண்டும். சமூக யதார்த்தம் அகநிலை சார்ந்தது, அது மக்களால் உருவாக்கப்படுவது. இதனை பிரத்யேகமான அறிகை கருவிகள் கொண்டே ஆய்வாளர் அணுக முடியும். மேலே ஆய்வு பற்றிய இரு உதாரணங்களை குறிப்பிட்டோம். ஒன்று விவசாய ரசாயன பொருட்களின் உபயோகம் பற்றியது, மற்றது மானுடவியல் ஆய்வு பற்றியது. முன்னது நேர்காட்சிவாத முறைகளுக்கு உதாரணம், பின்னது பின்னை நேர்காட்சிவாத முறைகளுக்கு உதாரணம். சமூக விஞ்ஞானிகளும் மனித பண்பியல் ஆய்வாளர்களும் இரண்டு முறையியல்களில் ஏதேனும் ஒன்றை தெரிந்து கொண்டு தாம் தேர்வு செய்த முறைகளுக்குள் நின்று செயற்படுகிறார்கள். இவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று போட்டியிடும் முறையியல்கள். 19ஆம் நூற்றாண்டில் சமூக விஞ்ஞானங்கள் தோற்றம் பெற்ற காலம் முதல் சமூக விஞ்ஞான ஆய்வில் நேர்காட்சிவாத முறையியல் ஆதிக்கம் செலுத்தி வந்துள்ளது.
இந்த முறையியல் தான் சமூக விஞ்ஞான அறிவு உற்பத்திக்கு உதவியாக இருந்துள்ளது. இயற்கை விஞ்ஞானங்களில் பயன்படுத்தப்பட்ட அனுபவவாத முறை சமூக விஞ்ஞான ஆய்வுக்கு பயன்படலாம் என்பது நேர்காட்சிவாத முறையியலின் அடிப்படை அனுமானமாகும். இந்த அறிவாராய்ச்சியல் அனுமானத்தின் பயனாக இன்னொரு முக்கிய கருத்து பிறக்கிறது. சமூகம் பற்றிய கல்வியும் ஒரு விஞ்ஞானமாதலால் இயற்கை விஞ்ஞானங்களின் விஞ்ஞான முறை சயின்டிபிக் மெத்தட் இங்கும் பிரயோகிக்கப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டது. இக்கருத்தை காலப்போக்கில் பலர் மறுத்துரைத்தனர். மனித சமூகம் பற்றிய ஆய்வு அதற்கே உரிய தனித்துவமான விஞ்ஞான முறையை கொண்டிருக்க வேண்டும். இயற்கை விஞ்ஞானத்தை அனுபவவாத முறைகளை சமூகத்திற்கு பொருத்த முடியாது என்று பலர் வாதிட்டனர். நேர்காட்சிவாதிகளின் ஒன்றிணைந்த விஞ்ஞானம் யூனிஃபைட் சயின்ஸ் அல்லது எல்லா அறிவியல்களும் ஒருமித்த பண்புடையன என்ற கருத்துக்கு கேள்விக்குள்ளாக்கப்பட்டது. நேர்காட்சிவாத சமூக விஞ்ஞானம் முன்வைத்த அறிவின் புறநிலைத்தன்மை, விஞ்ஞானத்தன்மை என்பன பின்னை நேர்காட்சிவாதிகளால் நிராகரிக்கப்பட்டன. நேர்காட்சிவாதம் அதற்கு மாறான பிற முறையியல்கள் குறித்த மெய்யியல், முறையியல், கோட்பாட்டு விவாதங்கள் என்று வகைப்படுத்தக்கூடிய நூல்கள், கட்டுரைகள் 19ஆம் 20ஆம் நூற்றாண்டுகளில் பெருமளவில் வெளிவந்துள்ளன. இக்கோட்பாட்டு விவாதங்களை கொண்டு தாம் சமூக விஞ்ஞானங்களின் இயல்பு, அவற்றின் அறிவுற்பத்தி, செயற்பாடுகள் தொடர்பான முறையியல் தொடர்பான விடயங்களை நாம் விளங்கிக் கொள்ளுதல் முடியும். இன்று வளர்ச்சி பெற்றுள்ள ஆராய்ச்சி முறையியல்களை மேலே குறிப்பிட்ட நேர்காட்சிவாதம், பின்னே நேர்காட்சிவாதம் என்ற இரு மரபுகளுக்குள் உள்ளடக்கலாம். இந்த இரு மரபுகளும் ஒன்றோடு ஒன்று போட்டியிடும் முரண்படும் மரபுகளும் ஆகும். இவை உருவாக்கியுள்ள கோட்பாட்டு மாதிரிகளை எதிரெதிர் துருவங்களை வைத்து பார்த்தல் முடியும். நேர்காட்சிவாதிகள் ஏனைய முறையியல்களை விஞ்ஞான முறைக்கு ஒவ்வாதவை என்று நிராகரிப்பர். அவற்றை பற்றி அக்கறையோடு கவனத்தில் எடுத்துக் கொள்வதை தவிர்த்து வருகின்றனர். தமது முறையியல் விஞ்ஞானபூர்வமானது என்று எதிரணியினர் கூறுவதை எள்ளி நகையாடுவர். இவ்விதமாக இரு சாராரும் முரண்பட்டு நிற்பது சமூக விஞ்ஞானத்தின் வளர்ச்சியை தடை செய்வதாக உள்ளது என்று சில ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். சமூகம் என்ற உலகு பற்றிய அறிவியல் இன்று வரை எட்டப்பட்ட சாதனைகள் யாவும் இந்த மோதல்களால் வீணடிக்கப்படுகின்றன என்று கூறுவர். ஆகவே புறநிலைவாதம், அகநிலைவாதம் என்ற கட்சி கட்டி வாதிடுவதை இரண்டு முறைகளையும் இணைக்கும் முயற்சியிலும் இருநோக்கு முறைகளில் நல்ல அம்சங்களை உள்வாங்கிக் கொண்ட புதிய முறைகளை உருவாக்குவதிலும் சில அறிஞர்கள் ஈடுபடுகின்றனர். ஒன்றை விஞ்ஞானம் என்றும் மற்றதை விஞ்ஞானபூர்வமல்ல என்றும் கூறும் பொறிக்குள் அகப்பட்டுவிடக்கூடாது என்ற எச்சரிக்கையை இவர்கள் தெரிவிக்கின்றனர். நவீன சமூக சிந்தனையாளர்கள் இத்தகைய சமரச போக்கையுடையவர்களாக பியர் போர்டியோ, ஆந்தனி ஜிடன்ஸ் என்ற இரு அறிஞர்களையும் குறிப்பிடலாம். முறையியலுக்கிடையான விரோத உணர்வையும் பிரிவினையையும் மேலே விவரித்தோம். இப்பின்னணியில் இளம் ஆராய்ச்சியாளர் ஒருவர் முறையியல் பற்றிய சவால்களை எதிர்கொள்வது எப்படி, ஒரு ஆய்வு முன்மொழிவை எழுதுவது எப்படி என்பன பற்றி அடுத்த Thaiveedu இதழில் பார்ப்போம். இந்த கட்டுரை ஜயதேவ உயன்கொட எழுதிய Writing Research Proposal in Social Sciences and Humanities என்கிற நூலின் 9வது கட்டுரையின் தழுவல் மொழிபெயர்ப்பாகும்.